எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். லோக்சபாவுடைய மழைக்கால தொடர் மான்சூன் செஷன், ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு முதல் தடவை பாராளுமன்றம் கூடுறது. நம்ம நாட்டில் பாராளுமன்றங்களில் சட்டசபைகளில் நடக்கிற வாதங்கள், சர்ச்சைகள், கேள்வி கேட்டல், அரசாங்கத்துடைய பதிலை கேட்டு அறிதல், மந்திரிகள் பதில் சொல்லுதல், ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறை, பாரம்பரியம் பார்க்க முடியறதில்லை. இந்த செஷன் ஆப்ரேஷன் சிந்தூர் அதை பற்றி அரசாங்கத்தை சிக்க வைப்பதற்காகவே நடக்கிற செஷன். ஏன்னா அந்த அவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு முதல் பாராளுமன்றம் கேள்வி கேட்கிறது. முதல்ல அடிப்படையான விஷயம் பாராளுமன்றத்தில் சட்டசபையில் கேள்வி கேட்பது. அது கூட ஒரு அடிப்படை தகுதி வேணும்னு நினைக்கிறேன் நான். கேள்வி கேட்க அர்ஜுனனுடைய கேள்வியை பாருங்க கீதையில். ரொம்ப அழகாக இந்த கேள்விகளை கேட்டிருக்கலாம், அரசாங்கத்தை கார்னர் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் கேள்விகள் எல்லாமே அபத்தமான அசட்டுத்தனமான கேள்விகள், அறியாமை நிரம்பிய கேள்விகள், அரகன்ஸ் திமிரு நிறைந்த கேள்வி, மடக்கினோம் அப்படின்னு சொல்லி ஆவேசத்தில் கேட்கப்படுற கேள்வி, முட்டாள்தனமான கமெண்ட்ஸ் அதோடு சேர்த்து நடக்கிற கேள்வி. ஏன்பா நம்ம தேசத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, நாம் என்ன செய்தோம் அந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக? சரி, ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது, அதில் அவர்களுடைய எத்தனை எவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்த முடிந்தது, அதனுடைய இம்பேக்ட் நாம் என்ன செய்ய முடிந்தது, அதுக்கு பிறகு கொஞ்சம் நமக்கு என்ன நஷ்டமானது, நமக்கு எந்த வகையில் விமானமுடி விமானங்களும் மிசைல்களும் எவ்வளவு நஷ்டமானது, ஏன் இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டியதாக போச்சு? ரொம்ப அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப் கேட்டிருக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலேருந்து எத்தனை பேர் செத்தாங்க நம்ம ஆளுங்க, எத்தனை விமானம் நம்ம நம்ம விமானம் விழுந்தது, அதாவது அரசாங்கம், மந்திரிகள் இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க, உலகத்தில் தேசங்களை மற்ற தேசங்களை ஏமாத்துறாங்க. நம்ம சிதம்பரம் கேட்குறாரு, பெரிய புத்திசாலி அவர், இன்டலெக்சுவலில் ஒருத்தர், பாகிஸ்தான் ஆளுன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? இன்றைக்கி அந்த பயங்கரவாதி சாகடிக்கப்பட்டு அவனுடைய விவரங்கள் எல்லாம் எல்லாம் பாகிஸ்தானில் மிலிட்ரியிலேயே இருக்கக்கூடிய ஒருவன், லஷ்கர் தொய்பாவில் இருக்கிற முக்கியமான புள்ளி அப்படின்னு அதற்கான சான்றுகள் அதற்கான எல்லாம் கிடைச்சிருக்கு. இப்போ அவர் எங்கே போய் முகத்தை வைப்பார் அப்படி ஒரு கேள்வி கேட்டு, எப்படி கண்டுபிடிச்சி, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அவங்க எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் நான் ஒழிச்சு வச்சுருந்தேன். ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப நண்பர்கள் இந்த பயங்கரவாதிகளோட. மும்பையில் தாக்குதல் நடந்தது, இரநூறு பேருக்கு மேலே செத்தாங்க. தேசத்தையே துப்பாக்கி முனையில் மூணு நாள் நிறுத்தி வச்சுருந்தான் இவன் பயங்கரவாதி கசாபு. ஆனால் மகாராஷ்டிராவுடைய அந்த சீஃப் மினிஸ்டராக இருந்த சுஷில்குமார் சிந்தே, ஹோம் மினிஸ்டராக இருந்த சுஷில்குமார் சிந்தேயோட பெண் இந்த தரூரோடு சேர்ந்திருக்கிற கூட்டத்தில் வெளிநாடுகளெல்லாம் போய் பேசி அந்த பெண், ஆ சாரி சாரி சுஷில்குமார் சிந்தேயோட பெண், நான் வந்து இந்த விஷயத்தில் கேள்வி, இதெல்லாம் இந்த உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது இந்த மாதிரி பயங்கர தாக்குதல். அந்த மும்பையை மறந்துட்டாங்க. நீங்கள் எப்படி அது எப்படி பயங்கரவாதி அப்படின்னு என்னெல்லாமோ அபத்தமான எனக்கு கேள்விகள் ஞாபகம் கூட இல்லை. மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்தது? உள்ளே புகுந்து அடிச்சிருக்க வேண்டாமா, ஏன் நிறுத்திட்டோம் அப்படின்னு கொகோயின்னு ஒரு அஸ்ஸாம் எம்பி, பழைய நீதிபதியோட எம்பி. ஏன்னா இந்த மும்பையில் என்ன பண்ணீங்க, பாகிஸ்தான் வந்து நடத்தியிருக்கிறான், பாகிஸ்தான் ஆள், நல்ல வேளை ஒருத்தன் உயிரோடு கிடைச்சான், அதனால் பாகிஸ்தான் பயங்கரவாதின்னு தெரிந்தது. இல்லைன்னா காங்கிரஸோட முயற்சி, ஆட்சியோட முயற்சி, மன்மோகன் சிங் ஆட்சியோட முயற்சி ஹிந்து காவி பயங்கரவாதம் அப்படின்னு அடக்க தான் முயற்சி பண்ணான். சீஃப் மினிஸ்டர் ஒரு சினிமா ப்ரொடியூசரை அழைச்சிக்கிட்டு வந்து பயங்கரவாதியை சுட்டுட்டு இருக்கும்போது கேமராவில் ஷூட் பண்ண, அவன் எதிர்காலத்தை நடக்க எடுக்க போகிற படத்துக்காக ஷூட்டிங், அங்கே அவன் பயங்கரவாதி ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்கிறான். இப்படி லட்சணத்தில் இருந்த அந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்துடைய ஹோம் மினிஸ்டர் மூணு மாதம் கழித்து இப்போ இந்திய தலைவர் மன்மோகன் சிங்கும் அந்த பாகிஸ்தான் தலைவரும் சந்திக்கும் போது, நாம் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒருத்தர் ஒருத்தர் ஒருங்கிணைந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடுவோம்னு ஸ்டேட்மெண்ட்டு வேறு. அவன் தான் பயங்கரவாதத்தை தயார் பண்ணுறான், அவன் தான் அனுப்பி வைக்கிறான் அந்த பாகிஸ்தான் அரசாங்கம்.
இப்படி ஒரு அரசாங்கத்தில் ஹோம் மினிஸ்டராக இருந்த ஆளுடைய பெண் இங்கே ஆவேசமாக கேள்வி கேட்குறார், ஏன் நிறுத்திட்டோம், ஏன் அடித்து நொறுக்கலை? கொஞ்சம் சென்சிபிளாக அந்த என்சிபி சரத்பவாருடைய பெண் சரி, ஏன்னா அந்த கூட்டத்தில் கமிட்டியில் இருந்ததுனால, உலக நாடுகளுக்கு போய் டூர் பண்ணிட்டு வந்ததுனால மோடியை பாராட்டி எதிர்கட்சி எம்பி ஒன்று பாராட்டி பேசியது சிந்தூர் ஆப்ரேஷனில். அதாவது ஒரு தரமில்லாமல் சர்ச்சை நடக்குது. எப்படி இப்படிப்பட்ட எம்பிகளை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம்? நம்ம ஊர் எம்பியெல்லாம் வெறும் சத்தம் போட தான் அங்கே இருந்தாங்க. அவர் நிஷிகாந்த் துபே பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்த உடனே தமிழ்நாட்டு எம்பி எல்லாம் சத்தம் போட்டு ஓன்னு கூச்சல் போடுறாங்க, இங்கிலீஷில் பேசு, இங்கிலீஷில் பேசு. அவர் சொன்னார், டேய் தமிழில் பேசுன்னு கேட்டிருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், அது என்ன இங்கிலீஷில் பேசு, இங்கிலீஷ் பிஸ்ஸு அப்படிமே நான், இங்கிலீஷ் பிஸ், அது என்ன உங்கள் இங்கிலீஷ் மோகம்? நாம் அது ஒரு வெளிநாட்டு மொழி, தமிழில் பேசுன்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இது சத்தம் போட தான் இந்த எம்பி எல்லாம் போயிருக்கிறான். போன இதில் சொல்லுவாங்க, சமோசா சாப்பிட கேன்டீனில் போய் சமோசா சாப்பிட தான் நாம் முப்பத்தொம்போது எழுந்து நின்று ஒரு கேள்வி கேட்டேன், சென்சிபிளான ஒரு கேள்வி கேட்டேன். ரொம்ப அதாவது நினைக்கும் போது எப்படி இப்படி எம்பிகளை நாம் அனுப்பி வைக்கிறோம்? ஒன்று பேசாமடந்தைகளாக இருக்கிற எம்பிகள் சும்மா உட்கார்ந்து கை தட்டுறது, பெஞ்சை தட்டுறதோட சரி, அல்லது அபத்தமான இந்த மாதிரி ஏதாவது பேச்சு பேசி மாட்டிக்கணும். அர்த்தமுள்ள பேச்சு பேசி வாய்ப்பு குறைவாக கிடைக்கும், எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. கொஸ்டின் அவர்னு ஒன்று இருக்குது, பேச முடியும், சரியான கேள்விகளை கேட்க முடியும், தன்னுடைய தொகுதி சம்பந்தமான கேள்விகளை கேட்க முடியும். அதுக்கான தகுதியே இல்லை, அதுக்கான அறிவும் இல்லை, படிப்பும் இல்லை. படிப்புனா எம்ஏ டி எம்ஏ எல்லாம் இல்லை, எல்லாரும் டிகிரி வாங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்காக அந்த சப்ஜெக்டை படிக்கிற ஒரு முயற்சியும் இல்லை. இது பாராளுமன்றத்தில்னு பார்த்தா கீழேருந்து இதுதான் இருக்குது. கிராமத்தில் அரச அரச மரத்தடியில் நடக்கிற சர்ச்சையிலேருந்து எடுத்து வீடுகளில் குடும்பங்களில் பத்து பேர் சந்திக்கும் போது நடக்கிற சர்ச்சைகள்லேருந்து எடுத்து காலேஜில் கேன்டீனில் நடக்கிற சர்ச்சையிலேருந்து மேலே வரைக்கும் கூச்சல் தான்.
அறிந்து கொள்ளணுங்கிற ஆர்வத்தோட கொஞ்சம் அறிந்த ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்டு அறிந்து கொள்ள கேட்கறது, பொறுமையாக கேட்கிற ஒரு மனப்பான்மை அதுவும் இல்லை. நீ தான் ஆப்ரேஷன் சிந்தூரில் சர்ச்சை நடத்தணும்னு சொன்னேன், அதுக்கு சர்ச்சை பதினாறு மணி நேரம் நடத்தலான்னு ஒத்துக்கிட்டு நடக்கும்போது அந்த பீகாருடைய வாக்காளர் பட்டியல் பற்றி முதல்ல சர்ச்சை பண்ணு, அதுக்கப்புறம் தான் இதுன்னு சும்மா விரண்டு பிடிக்கிறாங்க. எல்லாம் சத்தம் போட்டு சத்தத்திலேயே மணிக்கணக்காக போடுச்சு. அரசாங்கத்து சைடில் அமைதியாக உட்காந்து கேட்க தயார், நாங்கள் இந்த சர்ச்சையில் ஈடுபட தயார்னு வெளிப்படுத்தி கூட கூச்சல் அடங்கலை. இது நம்ம வாதம் நடத்தினா ஒன்று ஒரு பக்கம் நான் பேசுகிறேன், இன்னொரு பக்கம் நீ பேசு, ஒரு விஷயத்தை பற்றி அவரவர் தன் தன் கருத்தை சொல்லி ஒரு வாதம், இல்லை எதிர்வாதம். நான் ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கு எதிர்மாறாக இன்னொரு இதுதான் அவசியம்னு சொல்லும்போது இல்லை இல்லை அதுதான் அவசியம்னு இன்னொருத்தர், அதில் கூட சென்ஸ் இருக்குது, அது கூட அர்த்தமுள்ளதாக இருக்குது. முக்கால்வாசி விதண்டாவாதம் தான் நடக்குது இந்த சட்டசபைகள். சட்டசபையில் கீழே அடிமட்டத்தில் நடக்கிறதுலையும் அரச மரத்தடியில் கூட்டம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும். குரலை உயர்த்திட்டா நாம் சொல்வது சத்தியம்னு ஆயிரும், சத்தம் போட்டு. இந்த வாதங்களெல்லாம் ஒன்றும் கேள்வி கேட்கிற பக்குவம் இல்லை, அமைதியாக மற்றவன் சொல்கிறத கேட்கிற பக்குவம் இல்லை, நம்மோட கருத்தோடு கொஞ்சம் இணைஞ்சு போகலைன்னு சொன்னால் காலில் பீனா தலையில் பீன்னு சொல்கிற மாதிரி எதிர்கேள்வி கேட்டு தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தி, உனக்கு என்ன பொறாமையா அப்படின்னு பர்சனல் தாக்குதலில் போய் யாரா நம்ம ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அது எதிர்கருத்தாக இருந்தால் பெரிய ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த பெரிய ஆள் அப்படி சொல்லியிருக்காரு, அது எப்படி நீங்கள் சொல்வது? பெரிய ஆள் சொன்னால் அவர் சொன்னது வேறு சந்தர்ப்பமாக இருக்கும், இது என்னுடைய கருத்து, நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்படி மடக்க முயற்சி பண்ணுவது, உனக்கு கிடைக்கல அதனால் நீ வந்து இப்படி பேசுகிறேன்னு பேசுவது, அந்த நல்ல ஒரு ஆரோக்கியமான வாதத்தை ஒழித்து கட்ட இந்த மாதிரி பல டெக்னிக்கு. அதனால் அங்கே பெரிய சத்தம் தான் இருக்கும், கூச்சல் தான் இருக்கும், ஒரு அறிவார்ந்த சர்ச்சையே இருக்காது. இப்படி தான் நடக்குது நம்ம நாட்டில். சின்ன கிராமத்து லெவல்லேருந்து மேலே பாராளுமன்றம் வரைக்கும் மணிக்கணக்காக வீணாக போகுது. அதுக்கு ஆகிற செலவு கோடிக்கணக்கில்.
ஒன்று, நல்ல சிந்தனை உள்ளவங்க, பேசக்கூடியவங்க, படிக்கிறவங்க, ஆழமாக ஒரு சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க, அப்படிப்பட்டவர்கள் போகணும் தேர்ந்தெடுக்கப்பட்டு. அப்படிப்பட்டவங்க போகிறதில்ல. சரியா? அப்படி யாரும் போகிறதில்ல. நீங்கள் யாரோ ஏதோ எழுதுகிறாரு, என்னுடைய கவனத்தை திருப்பி. சரிண்ணா குமார். அந்த மாதிரி ஆளுங்க தேர்ந்தெடுக்கப்பட்டணும்னு சொன்னால் அந்த அளவுக்கு பக்குவம் வாக்காளர்களில் இருக்கணும். பணம் இருக்கிறவன் போகலாம், ரவுடித்தனம் செய்கிறவன் போகலாம், ஜாதி அடிப்படையில் போகலாம், அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஆரோக்கியமான சர்ச்சையை சட்டசபையிலேயோ லோக்சபாலேயோ பார்க்க முடியறதில்லை. ஸோ நம்ம வாக்காளர்களுடைய தவறு, எஜுகேட் பண்ணுறதில்ல. அப்படிப்பட்ட ஆளுங்களை இவங்க தேர்ந்தெடுக்கிறதில்ல கட்சிகள், அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அதன் விளைவு தான் இப்போது சிந்தூர்லலாம் நடக்கிறது, லோக்சபாவில் நடக்கிற சர்ச்சை. ரொம்ப அழகாக ஜெய்சங்கர் பதில் சொன்னார், ராஜ்நாத் சிங் ரொம்ப அழகாக பதில் சொன்னார். மார்க்கை பற்றி பேசுகிறா, ஒரு பையன் பரீட்சை எழுதுறான்னா அவனுடைய மார்க்கை பற்றி பேசு, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறான் அதை பாரு, அவன் பேனா எத்தனை பேனா யூஸ் பண்ணான், அவனுடைய பென்சில் உடஞ்சி போச்சு பரீட்சை எழுதும்போது அப்படின்னு எதையோ சொன்னான். உனக்கு அதெல்லாம் என்ன பண்ணணும், எப்படி எப்படி கேட்டிருக்கணும் நீ அப்படின்னா அவர் சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி கேட்டிருக்கணும், எதிரியோடைய எத்தனை விமானங்களை வீழ்த்தினோன்னு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஆனால் நீ அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்ம விமானம் எத்தனை விழுந்தது சொல்லு, நமக்கு எவ்வளோ நஷ்டமாச்சு அதை சொல்லு அப்படிங்கிறான். அதே போல் அமித்ஷா பேசும்போது ஒரு இடத்துல ஜெய்சங்கர் ரொம்ப அழகாக அமைதியாக பேசிட்டு இருக்காரு. நான் சைனா போனேன், ஆனால் ஒலிம்பிக்ஸ் பார்க்குறதுக்கு எனக்கு டிக்கெட் கிடச்சதுன்னு போகல, கா சோனியா காந்தி போனேன் அந்த மாதிரி ஒலிம்பிக்ஸை பார்க்க. அப்புறம் ஏதோ கட்சியோட ஒப்பந்தம் போட்டுக்க நான் போகல, ரகசிய ஒப்பந்தம், இன்னி வரைக்கும் அதோடைய தெரியல. அப்போது நான் போனேன், பயங்கரவாதத்துடைய ஆணித்தரமாக எடுத்துரைக்க போனேன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ சத்தம் போட்டாங்க, கூச்சல் பண்ண. அமித்ஷா எழுந்து நின்று, நம்ம இது கான்ஸ்டிடியூஷன் பேரில் கடவுள் பேரில் உறுதிமொழி எடுத்து பொறுப்பில் இருக்கிற ஒருவர் பேசுகிற பேச்சு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற எவனோ ஒருத்தனை பற்றி நீ வந்து அவன் மேலே நம்பிக்கை வைக்கிற, அவன் அப்படி சொன்னானு அப்படின்னு பேசு.
அதாவது நமக்கு அந்த அரை மணி நேரம் பார்த்துட்டு எனக்கு ஏதோ புதுசாக கிடைச்சிது அப்படிங்கிறது கிடைக்கல எனக்கு. இந்த வாக்குவாதங்கள் எல்லாம் சும்மா வெறும் கூச்சலும் குழப்பமுமா அப்படி தான் இருக்குது. சிந்தூர் பற்றி மிலிட்ரியோடைய பெருமைகள், மிலிட்ரி செய்த சாதனைகளெல்லாம் அவர் சொல்லிவிட்டு, at least Rajnath Singh defence minister at least மிலிட்ரியை பாராட்டவாவது பெஞ்சை தட்டுங்க எல்லோரும்னு சொன்னார். நம்ம ராகுல் காந்தி இப்படி சோஃபாவை மேலே கையை வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருந்தோம். மிலிட்ரியை பாராட்ட கூட நான் தயார் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்த சர்ச்சையில் சரி விஷயங்கள்லாம் வந்தது, நமக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் தான் வந்தது. ஆனால் ஒரு நமக்கு இந்த அரை மணி நேரம் அவங்களுடைய சர்ச்சை கேட்டு நமக்கு ஏதோ கிடைச்சிது, அவங்களுடைய மனப்பான்மை, அவங்களுடைய கண்ணோட்டம், அவர்கள் கே பேசுகிற விதம், இது எனக்கு ஏதோ கற்றுக் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆனால் கீழே இருப்பது தானே மேலே வரும். கீழே இதே மாதிரி தான் நடக்குது. கிராமங்களில் ஒரு தேர்தல் வந்துட்டால் அப்படி வாக்குவாதம், இதெல்லாம் வாதம், சண்டை, குடும்பத்துக்குள்ளேயே பிளவு, இந்த கட்சி அந்த கட்சின்னு. அதனால தான் யாரோ ஒரு ஆள் சினிமா நடிகன் தனக்கு பெரிய பிரபலமாக பல படங்களில் நடித்த ஒரு ஆள் திடீர்னு அரசியலுக்கு வரான். கீழ் மட்டத்தில் தெருவில் இறங்கி மக்களோட சந்தித்து ஒன்றும் கிடையாது, வெறும் சினிமாவுடைய அந்த ஆசையை காட்டி நேராக அரசியலுக்கு வரான். அது கூட வடக்கில் அமிதாப் பச்சன் வந்து நின்னபோது அலகாபாத்தில் எலெக்ஷனில் நின்று ராகுல் ராஜீவ்காந்திக்கு ஆதரவாக போஃபோர்ஸ் சிக்கலில் மாட்டியிருந்த ராஜீவ்காந்தி போஃபோர்ஸ் ஊழலில் அப்போது தேர்தலில் அலகாபாத்தில் பை எலெக்ஷனில், ஆனால் மக்கள் அவனுக்கு ஓட்டு போடலை. சினிமா நடிகர் சூப்பர் ஸ்டார் வீடு வீடாக வந்து கை கூப்பி நின்று தலை குனிந்து ஒவ்வொருத்தட்டையும் ஓட்டு கேட்டான். ஆனால் அவருக்கு ஓட்டு போடலை. விஸ்வநாத் பிரதாப் சிங்னு ஒரு சாதாரண ஆள், அவன் ராஜ பரம்பரை தான் இருந்தால் கூட அவர் அவருக்கு அவர் ஜெயிச்சார். சினிமா மோகம் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே சர்ச்சைக்கே இடமில்லை, டிஸ்கஷனுக்கே இடமில்லை. அவனை கும்பிடணும், அவனை அப்படி தலை குனிந்து அவனுடைய தோரணம் கட்டணும், அவனுடைய கொடியை நட்டணும், அவனுக்கு ஜெயிப்போம். இதோட இதே பாணியில் தான் அரசியல் ஆளுங்களும். நான் சில பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது சினிமா நடிகை அவங்கள அஞ்சு லட்சம் கொடுத்து பத்து லட்சம் கொடுத்து ஊரில் பவனி வர வச்சு அப்படியே கை கூப்பிட்டு அழகு வெள்ளையாக இருக்கிற ஒரு நடிகையை கூப்பிட்டு நல்லா வேறு ஒரு பாப்புலராக இருக்கிற நடிகனுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து அவன் தெரு தெருவாக வந்து காரில் நின்று கை கூப்பிட்டு கையாட்டிட்டு மக்கள் ஏதோ காணாததை கண்டா மாதிரி சினிமா நடிகை நம்ம தெருவுக்கு வந்தான்னு சொல்லி எல்லாம் கூட்டம் கூடி இந்த லெவலில் தான் பிரச்சாரம் எல்லாம் இருக்குது.
பாயிண்ட்ஸ் டிஸ்கஷன் நடக்கிறதா? தேசத்துடைய சில முடிவுகள், அரசாங்கத்துடைய முடிவுகள், எதிர்காலத்தை நடத்த வேண்டிய திட்டங்கள். நான் இப்போ பார்த்ததில் பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ரொம்ப அழகான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பேசிட்டு நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. திடீர்னு ஆச்சரியமாக பெரிய ஒரு மாற்றம், அரசியல் மாற்றம், அரசாங்கத்தில் மாற்றம் பிரசாந்த் கிஷோர் மூலமாக வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ரொம்ப அழகாக வாக்குவாதங்கள் மக்களுக்கு எஜுகேட் பண்ணுறாரு ஓட்டர்ஸ். ரொம்ப அருமையாக இருக்குது, பெரிய நம்பிக்கை கொடுக்குறாரு. வெறும் ஹைப்பை கிளப்பி, அலையை கிளப்பி, எமோஷனை கிளப்பி, உணர்ச்சியை தூண்டி யாரோ ஒரு ஆளை பற்றி பாராட்டி பெரிய அளவில் அவர் தான் அவதாரமாக வந்திருக்கான், தேசத்தை காப்பாற்ற போகிறான்னு சொல்லி அப்படின்னு ஒரு அப்படி ஒரு நாடு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆளுக்கும் முடிவு இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன, அடுத்த தலைமுறை என்ன, அடுத்த பத்து வருஷம் என்ன, அடுத்த நூறு வருஷம் கழிச்சு இந்த தேசம் எப்படி, அப்படி யோசனை பண்ணக்கூடிய தலைவர்கள், அப்படி இருக்கிற அரசியல்வாதிகள், அந்த எண்ணிக்கை அதிகமாகணும். எனக்கு இன்றைக்கி ரொம்ப வருத்தம் தான், ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த டிஸ்கஷன் நடந்ததெல்லாம் கேட்டு. நம்ம தமிழ்நாட்டிலையும் அதுதான் பார்த்தேன். ஜெயலலிதா இருந்தபோதும் இரநூத்தி முப்பது பேர் யூனிஃபார்ம் போட்ட மாதிரி ஒரே வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி எல்லாம் யூனிஃபார்ம் போட்டு that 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 தட்டுன்னு தட்டுறதோடு வேலை முடிஞ்சு. அவன் அந்த ஜெயலலிதா மட்டும்தான் பேசும். அதே போல் தான் திமுகவிலையும் பார்ட்டிக்குள்ளே டிஸ்கஷன் நடக்கிறதே இல்லை. பார்ட்டியுள்ள கட்சிகள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. பெரிய போஸ்ட்டு கிடச்சிட்டுனா தன்னை தலைமையை நிலை நிலைநாட்ட பெரிய முயற்சி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி தான் ஒரு பெரிய ஆளுன்னு நிரூபிச்சு ரொம்ப ஒரு நம்பிக்கை தராமல் சிஸ்டமில் மாற்றங்கள், ட்ரைனிங் அரசியல்வாதிக்கு, எதிர்காலத்து அரசியல் தலைவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். எப்படி அடிப்படை விஷயங்கள், பொலிட்டிக்கல் சிஸ்டம்ஸ், பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ், அந்த முயற்சியே எல்லா கட்சியும் எந்த கட்சியிலையும் இல்லை. கவுன்சில் தேர்தலில் நின்னா கூட, கிராம பஞ்சாயத்து தேர்தலில் நின்னாலும் மோதியை காட்டி ஜெயிக்கிற ஒரு மனப்பான்மை தான் பிஜேபி அதுலேயும் இருக்குது. உனக்குன்னு உன்னுடைய சின்ன வார்டில் உனக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, உன்னுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் என்ன இருக்குது, அதை வளர்க்கிற என்ன முயற்சி இருக்குது. மோடி போஸ்டரை ஒட்டி மோதிட்டேருந்து வந்து ஜெயிச்சிட்டா அது ரொம்ப ஹெல்த்தி இல்லை. நல்ல வர வர உயர்ந்த காரியம், நல்ல காரியம் செய்கிற, சிறப்பாக செய்கிறார். பட் அடுத்தது என்ன?
அவரவர் தனக்கு ஒரு வேர் பிடித்து தன்னுடைய தொகுதி, கார்ப்பரேஷனு, பஞ்சாயத்து, ஒரு வார்டு, ஒரு கவுன்சில், ஒரு யூனியனில் ஒரு வார்டு அல்லது எம்எல்ஏ, தன்னுடைய தொகுதியில் உனக்கு என்ன மக்களோட என்ன வேர் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது, என்ன செல்வாக்கு இருக்குது, என்ன மதிப்பு இருக்குது. அந்த இந்திரா காந்தி காலத்தில் கம்பத்தை நிறுத்தினா கூட ஜெயிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல் தான் இப்போது பிஜேபியில் நடக்குது. மிகச்சிறந்தவர்கள், திறமைசாலிகள் இருக்காங்க, சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட அது பத்தாது. சர்ச்சை, ஆரோக்கியமான சர்ச்சை நடக்கணும். இங்கே நான் பார்க்குறேன், பல சமயம் கெட்ட வார்த்தையில் திட்டக்கூடியவங்க இன்றைக்கி நல்ல அருமையாக எழுதுகிறவங்க வந்திருக்காங்க. இருந்தால் கூட கெட்ட வார்த்தையில் பேசி திட்ட அந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் என்னுடைய வீடியோவில் இவங்க சேட் பண்ண வரவங்க வராங்க. நல்ல ஆரோக்கியமான டிஸ்கஷன்ஸ் பழக்கமாகணும், சமுதாயத்துக்கு பழக்கப்படுத்தணும், விஷயத்தை புரிந்து கொள்கிற ஆர்வம் வளர்க்கணும், அதற்கு முயற்சி எடுக்கணும், எஜுகேட் பண்ணணும் ஓட்டர்ஸை, தன் கூட இருக்கிறவங்களை. பார்ப்போம், நல்லது நடக்கணும், நடக்கட்டும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.